Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இளமதியை அழைச்சிக்கிட்டு பிரியாவை பார்க்கறதுக்காக பார்க்குக்கு போயிருக்கிறாப்ல இல்லையா பரம. ஸோ ஏற்கனவே எல்லாம் பிளான் பண்ண பிரகாரம் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ பிரியா ஆல்ரெடி வந்துட்டு அங்கே மறைஞ்சிருந்து இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு நம்ம பரம பிரியாவோட அழகை பற்றி இளமதி கிட்ட புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாப்புல. இது இளமதிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இவ என்ன இப்படி ஒரே நாளில் மாறிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப பரமனுக்கு இந்த பிரியாவை பொண்ணு காமிச்சு விட்ட தரகரு இதை பார்த்துட்றாப்புல. உடனே கலாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த பரமனும் அந்த இளமதி பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கில் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணோட அப்பா வந்து ஒரு மிலிட்ரி மேனு, அவர் இதெல்லாம் பார்த்தா சந்தேகப்பட மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த கலா இருந்துக்கிட்டு இல்லை ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, அதனால ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் கலாவுக்கு இப்போ மிகப்பெரிய டவுட் வர ஆரம்பிச்சிடுச்சு. இளமதி தான் பரமனை விரும்பலன்னு சொல்லிட்டாலே அப்புறம் எதுக்கு இவளும் போய் அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு டவுட் பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்போ பரமனும் இளமதியும் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம பிரியா பரமனோட பின்னாடியே வந்து அப்படியே கண்ணை பொத்திக்கிறாங்க. நம்ம பரமனும் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே இல்லை. ரொம்ப நேரம் வேணும்னே தான் பண்றாப்புல. அதுக்கப்புறம் நான் தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பரமன் டைலாக் அடிக்கிறாப்புல, நீ தானு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்லலைனா தானே நீ என் முகத்திலேயே கையை வச்சிருப்ப, அதனாலதான் நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காப்புல. இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளமதி பார்த்துட்டு காண்டாகிறாங்க. இதுக்கப்புறம் ஒரு படி மேலே போயிட்டு நம்ம பிரியா காலில் ஒரு கொலுசை போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அது பரம இளமதிக்காக வாங்கின கொலுசு மாதிரியே இருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இளமதி கவனிச்சுட்டு ரொம்பவுமே காண்டாகிறாங்க. ஆனால் அது வந்து இளமதிக்கான வாங்கின கொலுசு இல்லை, அதே மாதிரி ஒரு கொலுசை வாங்கி பிரியாவுக்கு கொடுத்து அதை போட்டுக்கிட்டு வர சொல்லியிருக்கிறாப்புல வேணும்னு. ஸோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் கொலாவரதை பார்த்து நம்ம இளமதியால் பொறுத்துக்க முடியாமல் அங்கேருந்து ஏந்திரிச்சு தனியாகவே போயிடுறாங்க. தனியாக போய் நின்றுக்கிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தானே பரமனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா போதும்னு நினச்சோம், நம்மளே எதுக்கு ஃபீல் பண்ணணும் அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்கும்னு.